Welcome to Baskar Speaks. Good evening. உத்தரப்பிரதேசில் பிரயாக்ராஜ்ங்கிற இடத்துல மகா கும்பமேளா, அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும் சொல்லி அது நடந்து கொண்டிருக்கு கொஞ்சம் ஒன் ஆர் டூ மந்த்ஸாக. இன்னும் சில தினங்களில் அது முடிவடைய போகுது. அதற்கு கூட்டம் கூட்டமாக நாடு முழுவதும் அங்கே போகிறாங்க. அந்த கங்கா, சரஸ்வதி, யமுனா மூணு ஆறுகளும் இணையிற ஒரு இடத்துல ஹோலி டிப்புங்கிறாங்க. அதை வந்து எல்லோரும் போயிட்டு அந்த இதில் வந்து ஒரு தலையை முங்கு போட்டுட்டு அப்படியே அந்த தண்ணியை மேலே தெளிச்சுக்கிட்டு, சில பேர் குடிக்கவும் செஞ்சுருக்கலாம், அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் பண்ணிவிட்டு வராங்க. அது நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிறாங்க, வீடியோ எடுத்தும் போட்டுக்கிறாங்க. மத அடிப்படையிலான நம்பிக்கை என்பது தவறில்லை, அதெல்லாம் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம், நிறைய பேர் வந்து காசிக்கு போகிறேன், ஹரித்வார் போகிறேன், ரிஷிகேஷ் போகிறேன்லாம் நிறைய பேர் போயிட்டு வருவாங்க. ஆனால் அது யாருக்குமே தெரியாது, போகிறதும் தெரியாது, வர்றதும் தெரியாது. அது ஒரு பெரிய விளம்பர யுக்தியாலாம் அதை வந்து யாரும் அந்த காலத்தில் பார்த்தது கிடையாது. அது உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு கடவுள் மேலே உள்ள நம்பிக்கை அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அதை அந்த காலத்தில் போயிட்டு வருவாங்க. அது யாரும் பெருசாக சட்டை பண்ணது கிடையாது. இப்போது இதை வந்து ஒரு கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக பண்ணுறது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. அது திட்டமிட்டு ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷனோடு தான் அது நடந்துகிட்டு இருக்குது. உத்தரப்பிரதேச அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் அது போக அதை சார்ந்த பல இயக்கங்கள், நிறைய வாட்ஸ்அப்பு, சோஷியல் மீடியாவில் வந்து பெரிய விளம்பரங்கள் அப்படின்லாம் நம்ம நிறைய ஸ்தாபனங்கள்லாம் அதில் ஈடுபட்டிருக்கு. ஸோ அந்த இதில் வந்து ஒரு ஒரு பெரிய மொபிலைசேஷனை அவங்க வந்து பண்ணுறாங்க. நம்பிக்கை, மத நம்பிக்கையை ஒரு ஆர்கனைஸ்டாக சொல்லி அதை அந்த அதை வந்து எல்லாரையும் அந்த கூட்டத்துக்கு அந்த இடத்துல வர வச்சுட்டாங்க. அது எவ்வளவு அவங்க சொல்கிற கணக்கு வந்து ஐம்பது கோடி. அது அந்த கணக்கெலாம் நமக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அரசாங்கம் சொல்கிற கணக்கு வந்து ஐம்பது கோடி பேர் வருவாங்க, வந்திருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. கரெக்ட். நான் ரெண்டே ரெண்டு கேள்விகள் தான் கேட்க விரும்புகிறேன். ஒன்று வந்து, அவ்வளோ பெரிய ஒரு பெரிய மனித கூட்டத்தில் ஒரு பெரிய நெருக்கடி, ஸ்டாம்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்தது. அந்த நெருக்கடியில் கிட்டத்தட்ட நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க.
அதுக்கு காரணம் வந்து கடுமையான கூட்டம். அந்த ஒரு பர்டிகுலர் டேயில் வந்து கடுமையான கூட்டம் அப்படிங்கும்போது அந்த நெருக்கடியில் வந்து நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. தகவல் வந்து இவங்க சொல்கிறது வந்து அஃபிஷியல் ஃபிகர் சொல்லும்போது முப்பது நாற்பது ஐம்பதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே hundreds of people have died, அதான் உண்மை. நீங்கள் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் கீழே ஒரு நாலு நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு பதினெட்டு பேர் செத்து போயிருக்காங்க அந்த கூட்டத்தில். கூட்ட நெருக்கடியில் பிரயாகராஜ் போக வேண்டிய ரயிலில் பதினெட்டு பேர் நெருக்கடியில் செத்து போயிருக்காங்க அந்த ஸ்டேஷனில், பிளாட்ஃபார்மில். அதில் பார்த்திங்கன்னா அது ஒரு சரியான ஒரு ஷாக்கிங் விஷயம் என்னென்னா, ஒரு ட்ரெயினில் வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் தான் நம்ம வந்து டிக்கெட்டு கொடுக்க முடியும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுங்களேன். ஆனால் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் மட்டும் ரயில்வேஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு டிக்கெட் வந்து கொடுக்க கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த கூட்டத்தை தேவையில்லாமல் அங்கே எவ்வளோ கெப்பாசிட்டியோ அதுக்கு மேலே கொடுத்துருக்காங்கங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் இருந்ததுன்னா அது போக நீங்கள் ரொம்ப போனால் ஒரு இரநூறு அல்லது முந்நூறு தான் கொடுத்துருக்க முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி அறநூறு கொடுத்தாங்க. அந்த நெருக்கடியில் ஒரு பதினெட்டு பேர் செத்து போயிருக்காங்க. அது எவ்வளோன்னு பதினெட்டுங்கிறது அஃபிஷியல் ஃபிகர். எப்போவுமே அஃபிஷியல் ஃபிகர் வந்து ஆக்சுவல் ஃபிகராக இருக்காது. சரி, அது ஏதோ. ஆக இந்த மாதிரி நெருக்கடிகள், இந்த மாதிரி மனித சாவுகள் அப்படிங்கிறத வந்து இவ்வளோ பெரிய அந்த ஒரு ஹோலி டிப்புங்கிற பேரில் இது சுத்தமாக மறைக்கப்பட்டு விட்டது, மறக்கப்பட்டு விட்டது. அது முதல்ல தவறான அணுகுமுறை. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, தஞ்சாவூரில் கும்பகோணத்தில் ஒரு சில வ பல வருடங்களுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் வந்து அங்கே போய் குளிக்க போகிறேன்னு சொன்னோடனே அங்கே ஒரு பார்க்க போகிற கூட்டம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பேர். அந்த சின்ன கூட்டம் அது. அதில் நாற்பத்தஞ்சு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அது நம்ம நம்ம நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அது. இதே மாதிரி இப்போ ரீசெண்டாக அதே உத்தரப்பிரதேசில் ஒரு சாமியார் வந்து கூட்டத்தை கூட்டுறேன்னா அது மொத்தமே கெப்பாசிட்டி, ஹால் கெப்பாசிட்டி, அந்த டென்ட்டு கெப்பாசிட்டி ரெண்டாயிரம் பேர்னால் எண்பதாயிரம் பேர் கூடுறாங்க. அந்த ஆள் இன்னும் அரெஸ்ட் பண்ணவே இல்லை. அது ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி மனிதர்கள் சாவதுங்க என்பது என்பது சர்வசாதாரணமான விஷயமாக மாறிவிட்டது. ஆனால் நம்ம உட்காந்து அங்கே போயிட்டு நான் வந்து குளிச்சுட்டு வந்தேன், நான் வந்து இதை புண்ணியத்தை தேடிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வீடியோஸ்லாம் போடுறோம். இது ஒரு ஒரு கேலிக்கூத்தான விஷயமாக நான் பார்க்குறேன். இது ஒரு ஒன்று. ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம் வந்து இப்போ தான் ஒரு நாலு நாள் முன்னாடி pollution control, central pollution control board வந்து அங்கே வந்து விலங்கு அனிமல் விலங்கு அண்டு மனித கழிவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அது குளிக்கக்கூடிய லெவலில் அந்த தண்ணீர் இல்லை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க நேஷ்னல் க்ரீன் ட்ரிபியூனலுக்கு. அந்த நேஷ்னல் க்ரீன் ட்ரிபியூனல் வந்து அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அடுத்த நாளே உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய அதெல்லாம் இல்லை, அது நல்லா தான் இருக்குது, நாங்கள் நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டோம் அப்படி இப்படின்றாங்க. ஆனால் நீங்கள் எடுத்தது எப்போது, நாங்கள் எடுத்தது எப்போது அப்படிங்கிறதெல்லாம் அந்த திருப்பி கோ நேஷ்னல் ட்ரிபியூனல் கோர்ட்டில் நீங்கள் எடுத்த விதத்தை சொல்லுங்கள், நீங்கள் உண்மையை சொல்லலை அப்படின்னு சொல்லி திருப்பி பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆகலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனித கழிவுகள் மூலமாக அந்த தண்ணீர் வந்து குளிக்கிறதுக்கே லாயக்கற்றது சொல்லி பண்ணுறாங்க ஒரு நாலு நாள் முன்னாடி. அது எத்தனை நாளான்னு முதலே சொல்லிட்டாங்க, அதை இது லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனாலும் கூட்டம். அப்படின்னா மக்களோட நம்பிக்கைங்கிறது வந்து வெறும் நம்பிக்கையாக பார்க்குறதா இல்லை, இது நாளைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய எபிடமிக்காக வந்தால் அது யார் பார்ப்பாங்க? ஏன்னா வாட்டர், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தண்ணீரில் வரும் நோய்கள் தான் அதிகம். அந்த தண்ணீர் வந்து இப்படிப்பட்ட ஒரு மனித கழிவுகளோடு இருந்ததுன்னா அதை நம்மளே வந்து குளிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே எனக்கு நம்மளோட நம்பிக்கை எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு விஷயங்களை வந்து பைபாஸ் பண்ணிட்டு இன்றைக்கி நம்ம சமூகம் கடந்து செல்லிட்டு சென்று கொண்டிருக்கிறது. அதை நாம் வந்து அதை நான் ஹைலைட் பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா இது ஃப்யூச்சரில் இதை மாதிரி நிறைய நடக்கும். நிறைய பேர் ஸ்டாம்பீடில் செத்து போகிறதுங்கிறது சர்வசாதாரணமான விஷயமாக இன்றைக்கி மாறி விட்டுருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசாங்கம் வந்து ஒரு ஒயிட் பேப்பர் கொடுக்கணும். அந்த ஸ்டாம்பீடில் எத்தனை பேர் செத்து போனாங்க பிரயாகராஜில் அப்படின்னும், அதே மாதிரி ரயில்வேஸ் எப்படி ரெண்டாயிரத்து அறநூறு டிக்கெட் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த இன்வெஸ்டிகேஷனையும் அந்த ரிப்போர்ட்டையும் கொடுக்கணும் கண்டிப்பாக. இது நாட்டு மக்கள் நம் நம்ம வந்து நம்மளை மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக இந்த கேள்விகளை வந்து எழுப்ப வேண்டும். மனிதர்கள் நம்மளுடைய இந்தியர்களுக்கு இதை வந்து ஒரு அவேர்னஸாக நம்ம கிரியேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.